என்னோட பேர் காவியா. நான் கள்ளக்குறிச்சியிலேருந்து வரேன். இது வந்து நான் வந்து ஒன்பதாவது வருஷம் தாலி கட்டி அறுத்துக்கிறேன். போன வருஷம் ஒரு வேண்டுதல் வச்சேன், இந்த வருஷம் நடந்துச்சு. அதுக்காக வர இருந்தாலுமே வேண்டுதல் வச்சு நடக்கும். எப்பயுமே எல்லாரும் வேண்டுதல் வைக்கிறாங்க, எல்லாருக்குமே நடக்கும். எல்லாருமே வந்து வேண்டிக்கோங்க. குழந்தை இல்லாதவங்க கூட வந்து வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக இந்த டைம் வேண்டிட்டு போனால் அடுத்த வருஷம் கண்டிப்பாக பெண் குழந்தை ஆண் குழந்தை கண்டிப்பாக இருக்கும். எல்லாருமே வாங்க, ஆண் பெண் எல்லாருமே வாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த ஐயனை வந்து பார்த்துட்டு போகிறவங்களுக்கு யாருக்குமே எதுவும் கொடுக்க கேட்டதை கொடுக்காத இருந்ததே கிடையாது. எல்லாருக்குமே எங்களுக்கே இவ்வளோ கொடுக்குறாங்க, கண்டிப்பாக உங்களுக்காக செய்வாங்க. எல்லாருமே வாங்க. இந்த இந்த இதோட இதோட ஒன்பதாவது வருஷம் கட்டுற இவங்க வந்துட்டு இதோட முப்பத்தி ஏழாவது வருஷம் கட்டிட்டு இருக்காங்க. இவங்க வந்து பெரியவங்க, எனக்கு முன்னாடி இருந்து வந்துட்டு இருக்காங்க. இவங்களுடைய பொண்ணு தான் நான். இவங்க கள்ளக்குறிச்சியில் வந்துட்டு கல்நாயக்கர் தலைவியாக இருக்காங்க, தலைவிக்கு கீழே இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குது இந்த வருஷம். ப போலீஸ் பாதுகாப்பு எல்லாமே நல்லா இருக்கு. க்ரௌடு எதுவும் அவ்வளோ இல்லை, பசங்களும் யாரும் க்ரௌடு இல்லை. போலீஸ் பாதுகாப்பு நல்லாவே இருக்குது. ரொம்ப சந்தோஷமா இருக்குது நாங்கள் வந்ததுக்கு.
அடிப்படை வசதியெல்லாம் இந்த மாவட்டத்தில் எப்படிம்மா உங்களுக்கு செஞ்சு கொடுத்துருக்காங்க?
டெய்லியும் அதான் கேட்குறாங்க.
ஃபர்ஸ்ட்ல வந்துட்டு இல்லாமல் இருந்துச்சு. போன வருஷம் நான் கோரிக்கை வச்சு இந்த வருஷம் பாத்ரூம் வசதியெல்லாம் கொடுத்துருக்காங்க. பாத்ரூம் வசதி கொடுத்துருக்காங்க. நிறையா காவல் காவல் எல்லாருமே இருக்காங்க, இந்த போலீஸுங்க எல்லாமே இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குது. எந்த ஒரு ஃப்ரீயாக நாங்கள் வந்து கோயில் பார்த்துட்டு போகிறோம். இன்றைக்கி எங்கள் ஐயனை வந்து நாங்கள் நிறுத்தி நிதானமாக பார்த்துட்டு போனோம். ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
இந்த தாலி கட்டிக்கிறீங்களா, அது எதனால கட்டியிருக்கீங்க கட்டிக்கிறீங்க?
ஆ இது எதனால் கட்டிக்கிறேன்னா, இது வந்து கூத்தாண்டவர் வந்துட்டு அப்போ வந்து ஒரு போருக்கு போயிருக்காங்க. அப்போ போருக்கு போன இடத்துல இவர் வந்துட்டு அந்த போரில் இருந்தால் மட்டும்தான், இவர் பலி கொடுத்தாதான் அந்த போர் நிறைவடையணும். அப்போ ஒரு கோரிக்கை வச்சாங்க. அப்போ வந்து இவங்க அண்ணனுக்கு அந்த கோரிக்கை இருந்துச்சுனால அவங்க தான் அங்கே போருக்கு போகணும். அப்போ இவர் வந்துட்டு சின்ன பையங்கிறதால இவர் வந்து போருக்கு வச்சு அப்போ இவர் பலி கொடுத்தா அந்த போர் நிறைவேறும்னு சொன்னதால அவருக்கு ஒரு சின்ன ஆசை கேட்டாங்க. உனக்கு லாஸ்ட்டாக என்ன ஆசைன்னு கேட்டதுக்கு, எனக்கு இது மாதிரி ஒரு திருமணம் செய்யணும். அப்போ ஒரு நாளில் நாளைக்கு மர மரணம் ஆன வரைக்கும் நீங்கள் திருமணம் யாரும் ஒத்துக்க மாட்டாங்கன்னா அப்போ தான் வந்து மோகினி அவதாரமாக வந்தாங்க. அப்போ வந்து நாங்கள் வந்து எங்களை வந்து திருநங்கைன்னு சொல்கிறத விட நாங்கள் வந்து ஒரு மோகினி அவதாரமாக வந்து தான் இன்னைக்கு இந்த ஐயனை வந்து இவருக்காக நாங்கள் தாலி கட்டி இவரை மனசில் சுமந்துட்டு இந்த வாழ்க்கை ஃபுல்லாக வாழ்ந்துட்டு இருக்கோம். இதுதான் உண்மை.
உங்கள் பேருமா?